அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் பறக்க பத்தில் தான் ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட் வயல் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட் சைடு உள்ள வயல், ரோட்டை ஒட்டி இந்த வயல் விற்பனைக்கு இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. வயல் வாங்க ஆசைப்படுவவங்க இந்த வயலை வாங்கலாம். மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த வயல் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் ஐம்பத்தஞ்சு சென்ட் பூமி. நீங்கள் பறக்க தெங்கம்புதூர் ஏரியாவில் வயல் வாங்க பார்த்தீங்கன்னா அந்த வயலை வாங்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான வயல். Thank you.